அரசியல் விஞ்ஞானம் எடுக்கும் மாணவராக நீங்கள் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு மிக முக்கியமானது. ஏனென்றால் வெறும் 5 நிமிடங்களில் கடந்த 10 வருடங்களில் வந்த மிக முக்கியமான 2 கேள்விகளை நீங்கள் மனனமாக்கப் போகிறீர்கள். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதற்கு முன்னால் ஒரு அடிப்படையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். இலங்கையில் உள்ள அரசியல் விஞ்ஞானம் எடுக்கும் அனைத்து மாணவர்களும் தங்கள் பரீட்சை தாள்களிலே ஒரே வகையான நோட்ஸுகளை எழுதுவார்களா அல்லது வித்தியாசம் வித்தியாசமாக எழுதுவார்களா? நீங்கள் சொல்வீர்கள், வித்தியாசமாகத்தான் எழுதுவார்கள். ஏனென்றால் அவர்கள் வெவ்வேறு வகையான ஆசிரியர்களிடம் பயின்றார்கள், வெவ்வேறு வகையான குறிப்புகளை படித்தார்கள். எனவே அவர்களது விடையும் நிச்சயமாக வேறு விதமாகத்தான் அமைந்திருக்கும் என்று கூறுவீர்கள். ஆனால் வேறு விதமாக விடை அமைந்தால் எவ்வாறு ஏ புள்ளியை பெறுகிறார்கள்? ஒரே விடைதான் எழுத வேண்டுமானால் ஒரு ஆசிரியரிடம் படித்தவர்கள் தானே ஏ பெற வேண்டும். எவ்வாறு இலங்கையில் உள்ள அனைத்து பாகங்களிலிருந்தும் ஏ எடுக்கிறார்கள்? இப்பொழுது உங்களுக்கு புரியும், திருத்துபவர்கள் பார்ப்பது கீ பாயிண்ட்ஸ்களை தான். அதில் அவர்களுக்கு முக்கியமான கீ பாயிண்ட்ஸ்கள் இருந்தால், அறிமுகம் முடிவுரை அழகாக எழுதப்பட்டால் அவர்கள் புள்ளி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே ஒரு கேள்வியை நாங்கள் மனனமாக்க வேண்டுமானால் ஆரம்பம் முதல் இறுதி வரை ஒவ்வொரு எழுத்தாக மனனமாக்க தேவையில்லை. ஒரு விடையில் உள்ள முக்கியமான கீ பாயிண்ட்ஸ்களை நாங்கள் மனனமாக்கி அதனுடைய விளக்கங்களை விளங்கி வைத்திருந்தால் போதுமானது. எனவேதான் கடந்த 10 வருடங்களில் வந்த 2 கேள்விகளை நாங்கள் அதன் கீ பாயிண்ட்ஸ்களை மனனமாக்க போகிறோம். 2015ஆம் ஆண்டு ஒரு கேள்வி வந்துள்ளது. பிரயோக அரசியலிலிருந்து கோட்பாட்டு அரசியலை நீர் எவ்வாறு வேறுபடுத்துவீர் என்று. இந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் பார்த்தால் இதில் 5 கீ பாயிண்ட்ஸ்கள் காணப்படுகிறது. முதலாவது என்ன? பிரயோக அரசியல் கோட்பாடு அரசியல் என்ற ரீதியிலான வேறுபாடு, அரசியல்வாதி அரசறிவியலாளன் என்ற ரீதியிலான வேறுபாடு, அதிகாரம் அதிகாரம் பற்றிய கற்கை என்ற ரீதியிலான வேறுபாடு, மோதல் மோதல் பற்றிய கற்கை என்ற ரீதியிலான வேறுபாடு, சர்வதேச அரசியல் சர்வதேச அரசியல் பற்றிய கற்கை என்ற ரீதியிலான வேறுபாடு. இந்த ஐந்தையும் நாங்கள் எவ்வாறு மனனமாக்குவது என்றால் லிங்கிங் மெத்தட் என்ற ஒரு மெமரி டெக்னிக்கை பயன்படுத்தி நாங்கள் இதை மனனமாக்கலாம். எவ்வாறு? பிரயோக அரசியல் கோட்பாட்டு அரசியல் என்பது யாரோடு சம்பந்தப்பட்டது என்றால் அரசியல்வாதியும் அரசறிவியலாளனும். அரசியல்வாதி எதற்காக கஷ்டப்படுகிறார்? எதற்காக தேர்தல் எழும்புகிறார்? எதற்காக வாக்குகளை கேட்கிறார்? அதிகாரத்திற்காக. அதிகாரத்தை பெற்றுக்கொண்டால் நடப்பது என்ன? மோதல். அந்த மோதல் எங்கே நடக்கும்? சர்வதேசத்தில் நடக்கும். இப்பொழுது 5 கீ பாயிண்ட்ஸ்கள் நீங்கள் மனனமாக்கி விட்டீர்கள். ஒரு கேள்விக்கு நாங்கள் விடை எழுதும் போது கீ பாயிண்ட்ஸ்கள் தான் முக்கியம். எனவே முதலாவது கேள்வியை நாங்கள் பார்த்து விட்டோம். இப்பொழுது இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். 2017ஆம் ஆண்டு மனிதர் எவ்வாறு அரசியலை கற்கின்றனர் என்று ஒரு கேள்வி வந்துள்ளது. இந்த கேள்வி நீங்கள் எழுதுவதற்கு சிறிதளவு ஞாபக சக்தியும் சிந்திக்கும் திறனும் இருந்தாலே போதுமானது.
அரசறிவியலை மனிதர்கள் எவ்வாறு கற்கிறார்கள் என்றால் இரண்டு வழிமுறைகள் கற்கிறார்கள். ஒன்று முறைசார் வழிமுறையில், இரண்டாவது முறைசாரா வழிமுறையில். இது இரண்டையும் தான் நீங்கள் மனனமாக்க வேண்டும். முறைசார் வழிமுறை என்றால் என்ன என்றும் அதன் விளக்கங்களை நீங்கள் சிந்தித்து விளங்கிக் கொண்டால் போதுமானது. அதே போல முறைசாரா வழிமுறை என்றால் என்ன என்றும் அதன் விடயங்களை சிந்தித்து விளங்கிக் கொண்டால் போதுமானது. முறைசார் வழிமுறை என்றால் என்ன? முறையாக ஒன்றை கற்பது. ஒரு குறிப்பிட்ட சிலபஸ் வைத்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் முறையாக கற்றால் அது முறைசார் கற்றலாகும். முறைசாரா கற்றல் என்றால் என்ன? முறை இல்லாமல் கற்பது. குறிப்பிட்ட சிலபஸ் இல்லாமல், குறிப்பிட்ட இடம் இல்லாமல், ஒரு முறை இல்லாமல் அரசறிவியலை கற்பதாகும். சரி, முறைசார் முறையில் எவ்வாறு நாங்கள் கற்றுக்கொள்வோம்? பாடசாலைகளினூடாக, பல்கலைக்கழகங்களினூடாக குறிப்பிட்ட சிலபஸ் வைத்து நாங்கள் அரசறிவியலை கற்றுக்கொள்வோம். முறைசாரா வழிமுறையில் எவ்வாறு கற்றுக்கொள்வோம்? குடும்பத்தின் மூலம், ஊடகங்களின் மூலம், சமவயது குழுக்கள் மூலம், சமய நிறுவனங்கள் மூலமாக ஒரு ஒழுங்கமைக்கப்படாமல், ஒரு குறிப்பிட்ட சிலபஸ் இல்லாமல் அரசறிவியலை நாங்கள் கற்றுக்கொள்வோம். எந்த விடயங்களை நீங்கள் விளக்கமாக எழுதினால் உங்களுக்குரிய முழுமையான புள்ளி வரும். எனவே அரசறிவியலில் ஏ சித்தி எடுக்க வேண்டுமானால் அரசறிவியலின் முதல் பக்கத்திலிருந்து இறுதி பக்கம் வரை ஒவ்வொரு எழுத்தாக மனனமாக்க வேண்டும் என்பதல்ல. அதில் உள்ள முக்கியமான கீ பாயிண்ட்ஸ்களையும் சில தகவல்களையும் மனனமாக்கி ஏனைய விடயங்களை விளங்கிக் கொண்டால் போதுமானது. உண்மையில் மனனமாக்குவதற்கு இருப்பது 20% விடயங்கள் தான். விளங்கிக் கொள்ள இருப்பது 80% விடயங்களாகும். இந்த வீடியோவில் இரண்டு கேள்விகளது முக்கியமான விடயங்களை எவ்வாறு லிங்கிங் மெத்தட் மூலமாக மனனமாக்குவது என்று நான் சொல்லித் தந்துள்ளேன். இந்த முறையை பயன்படுத்தி பல விடயங்களை நீங்கள் மனனமாக்கலாம். 32 வகைக்கு அதிகமான மெமரி டெக்னிக்குகள் காணப்படுகிறது. இதில் வெறும் 10 டெக்னிக்குகளை பயன்படுத்தினாலே முழுமையாக அரசறிவியலை நாங்கள் வெறும் 3 மாதத்திற்குள் கற்றுவிடலாம். இதே போல நீங்கள் அரசறிவியலை இலகுவாகவும் வேகமாகவும் மனனமாக்க ஆசை இருந்தால் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.